Hi friends, welcome to Millet Recipes Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் sodhi recipe தான் பார்க்க போகிறோம். இந்த sodhi recipe வந்து திருநெல்வேலியில் ரொம்ப ஸ்பெஷலுங்க. வீட்டில் வந்து மறு வீடுனாலே சொதி சாப்பாடு இல்லாமல் கண்டிப்பாக இருக்காது. அந்த ரெசிபி தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். சட்டுன்னு பண்ணிடலாம், எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துலாம் வாங்க. ஒரு 1/4 கப் சிறுபருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. 4 பூடு சேர்த்துக்கோங்க. அப்புறமேட்டுக்கு 2 பிஞ்ச் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து விசில் வந்து ஒரு 3 விசில் மட்டும் கரெக்டாக விட்டால் போதும். அதுக்கு மேலே விட்டோம்னா பருப்பு ரொம்ப குழஞ்சிடும். பருப்பு வந்து மலர்ந்து வந்தால் போதும். அப்புறமேட்டுக்கு காய் பார்த்திங்கன்னா ஒரு கேரட், 10 சின்ன வெங்காயம், ஒரு முருங்கைக்காய், 3 பீன்ஸ் எடுத்திருக்கேன். முருங்கைக்காவை தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சுடுதண்ணியில் வந்து நல்லா காயை வேக வச்சு எடுத்துக்கோங்க. வதக்கணும்னு அவசியம் இல்லை. காயை நம்ம அப்படியே டைரெக்டாக தண்ணியில் ஆட் பண்ணி வேக வச்சு எடுக்க போகிறோம். சிம்லேயே வச்சுட்டு ஒரு 20 நிமிஷம் நீங்கள் விட்டிங்கன்னா சூப்பராக தண்ணியெல்லாம் இந்த அளவுக்கு தண்ணி வச்சு வேக வைக்கும்போது தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை ஆகிடும். ஒரு 5 நிமிஷம் கொதி வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு 2 பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துக்கோங்க. கீறாமல் சேர்த்திங்கன்னா மிளகா வெடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. கண்டிப்பாக பச்சை மிளகாய் கீறிட்டு தான் சேர்க்கணும். அப்புறமா ஒரு ஆளுக்கு அரை முறி தேங்காய் மெஷர்மெண்ட். நான் இன்றைக்கி வந்து 2 முறி எடுத்திருக்கேன். ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன் ஃபுல்லாக. எடுத்து 2 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி நல்லா இந்த போல் ஃபஸ்ட்டு ஒரு பல்ஸ் விட்டுட்டு இன்னொரு பவுல் வந்து தண்ணியும் ஆட் பண்ணி நல்லா இது போல் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்த தேங்காவை நல்லா இது போல் ஜல்லடை வச்சு பிழிஞ்சு விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு தேங்காய் பால் கிடச்சிரும். பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு தேங்காய் பால் எடுக்க தெரியாது இல்லையா, அதனால இந்த டைப் வந்து நான் காட்டியிருக்கேன். இதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க சக்கைகளையும் சேர்த்து 2 பவுல் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி இன்னொரு முறையும் தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கணும். மொத்தமாக 2 தேங்காய் பால் எடுத்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்கு தேங்காய் பால். 20 நிமிஷத்தில் பாருங்கள், காயில் உள்ள தண்ணியெல்லாம் இந்த அளவுக்கு ட்ரை ஆகி காய் நல்லா வெந்து வந்திருக்கு. காயை வேற ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு அதே பேனில் தாளிப்புக்காக நான் சின்ன வத்தலாக இருக்கிறதுனால 5 வத்தல் எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்ததுன்னா 4 வத்தல் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், கடுகு, உளுந்தம்பருப்பு. இந்த அளவுக்கு இஞ்சியை வந்து நல்லா தொலியை ரிமூவ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கடுகு, வெந்தயம், ஜீரகம் எல்லாம் பொரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு ஒரு குத்து கருவேப்பிலை ஆட் பண்ணி கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இஞ்சி அது போல் நீங்கள் டேரெக்டாக கூட துருவிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பிளேட்டில் வந்து துருவி வச்சுட்டு ஆட் பண்ணிக்கோங்க. பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா டேரெக்டாக இது போல் துருவுறதுக்கு உங்களுக்கு பயமாக இருக்கும்ல, அதனால தட்டில் வந்து வேறு பக்கமாக துருவி வச்சுட்டு நீங்கள் அப்படியே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் அந்த இஞ்சியில் உள்ள பச்சை வாசனை போகிற அளவுக்கு மட்டும் எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப கருக விட்டுறாதீங்க, சொதியோட டேஸ்ட்டே மாறிடும். ஸோ நான் இப்போ வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு கொஞ்சமாக கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு நீங்கள் வந்து வதக்கிறத வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சுட்டு நீங்கள் இது கூட ஃபஸ்ட்டே எடுத்து வச்சுருந்த நம்ம வேக வச்சுருந்த காய்கறி இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சுருந்த பருப்பையும் ஆட் பண்ணிக்கோங்க. பருப்பு வந்து நல்லா குழஞ்சிருக்கும். இன்னும் லைட்டாக தான் நம்ம கொதி விட போகிறோம். அதனால் சரியாக வந்துடும் 3 விசில் விட்டு எடுத்திங்கன்னா. இதுக்கப்புறமா தேங்காய் பால், நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய் பால் இருக்குல்ல, அதுவும் சேர்த்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். நிறையா ஊற்றிட்டிங்கன்னா பருப்பு வந்து கட்டி பிடிச்சிரும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒன்றும் இல்லாமல் நல்லா பருப்பெல்லாம் கரைச்சி விடுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம இது வரைக்கும் உப்பு சேர்க்கலை. நான் எப்போ என்ன ஸ்டேஜில் உப்பு சேர்க்க சொல்கிறேனோ அப்போ சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் மிச்சம் இருந்ததுன்னா குழந்தைங்களுக்கு வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்து, அப்படி இல்லைன்னா நீங்கள் ஹேருக்கு வந்து ஹேர் பேக் மாதிரி போட்டுக்கலாம். தேங்காய் பால் வந்து நீங்கள் சும்மா கூட நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு குடிக்கும்போது நல்லா வெயிட் கெயின் ஆகும், குழந்தைங்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி. இதுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் மட்டும் தான் நம்ம கொதி விடணும். நல்லா கொதிச்சு வந்துடக்கூடாது சொதி. சிம்லேயே வச்சுக்கோங்க அடுப்பை. இந்த மாதிரி ஓரங்களில் வந்து லைட்டாக மாவு மாதிரி ஃபார்ம் ஆகும். நீங்கள் கிண்டவோ எதுவுமே செய்ய வேணாம். 2 நிமிஷத்தில் இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு உங்களுக்கு வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவு வந்து கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு வந்து சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பு வந்து ஆனில் இருக்கக்கூடாது, ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா உப்பு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா தூள் உப்பு கூட நீங்கள் சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துருக்கேன். இது வந்து எங்கள் வீட்டில் வந்து லெமன் ஜூஸ் வந்து அந்த அளவுக்கு சேர்த்தா பிடிக்காது, அதனால் கம்மியாக சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் இந்த அளவு சொதிக்கு வந்து சேர்த்துக்கலாம் லெமன் ஜூஸ். கவனமாக உப்பு சேர்த்ததுமே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. லெமன் ஜூஸ் சேர்க்கும்போது சூடு ஆறி இருக்கணும். சொதியோட சூடு வந்து ஆறுனதுக்கு அப்புறமேட்டுக்கு சேர்த்துட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான சொதி ரெடி ஆயிரும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சொதி வந்து திருநெல்வேலி ஸ்பெஷல். நம்ம ஒரு ஸ்பெஷலாக நான் வந்து செஞ்சு காட்டியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம வீடியோவில் இஞ்சி பச்சடி ரெசிபியுமே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இஞ்சி பச்சடி ரெசிபி வந்து நான் அடுத்து அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நான் புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அண்ட் லைக் பண்ணி அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.